Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாதனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா மற்றும் பெஸ்ட் விஷஸ் ஃபார் அண்ட் அம்மாச்சி தாத்தா அண்ட் அவங்க சிஸ்டர் தர்ஷா மற்றும் தீப்ஷா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திவ்யா தர்ஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அண்ட் அம்மா, சித்தப்பா, சித்தி மற்றும் அம்மாச்சி அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் குட்டீஸ் அண்ட் அவங்க அண்ணன் கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சார்லிகா. ஸோ இவங்க வந்து உடனே பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது 8:30 MS brothers மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பார்கவி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா மற்றும் அவங்க அப்பா ராஜா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ணால் பார்கவிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பார்கவிக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Bhargavi. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரசனாத் ஆதித்யா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க கொள்ளுப்பாட்டி திருமதி பாப்பாத்தி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க தாத்தா திரு CJ Kumar அவர்கள் சார்பாகவும் மற்றும் திரு சுரேஷ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திரு மனோகரன் அவர்கள் சார்பாக மற்றும் பாட்டி திருமதி பிரேமா அவர்கள் சார்பாக பிரேமா திருமதி கவிதா அவர்கள் சார்பாக அண்ட் திருமதி சுதா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ட் திருமதி சுவிதா அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கலை வாணி கலையரசி அவர்கள் சார்பாகவும் மற்றும் சரஸ்வதி கலைமணி அவர்கள் சார்பாக கனிமொழி அண்ட் வைத்தியலிங்கம் அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா திரு பிரேம் திருமதி ஆதித்யா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அஸ்வந்தி அண்ட் சக்தி அவர்கள் சார்பாக ஆனந்த் அபர்ணா அவர்கள் சார்பாக மற்றும் அஸ்வந்த் ஆதித்யா அவர்கள் சார்பாக மணிகண்டன் சதீஷ் பிரபு அண்ட் புவரசன் மற்றும் ஸ்ரீநாத் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு CJ Kumar முன்னாள் பேரூர் ஆட்சி தலைவர் அவர்கள் சார்பாக மற்றும் பேரூர் கழக செயலாளர் AIADMK சரி நண்பர்கள் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கீர்த்தனா என்கிற பவித்ரா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது செல்லக்குட்டி மனு ஸ்ரீ பட்டு குட்டி அண்ட் தஷ்வந்த் மற்றும் ஜோதி அண்ட் கனிஷ்கா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா சஷ்வந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்கள் சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.